தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. Dindigul மாவட்டம் பழனி மலையில் அமைந்திருக்கும் நவபாஷான முருகன் சிலையை போகர் சித்தர் ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பு உருவாக்கினார் என்பது நாம் அறிந்த ஒன்றுதான். அந்த போகர் சித்தர் இந்த சிலையை உருவாக்கிய இடத்தை தேடிய ஒரு பயணம்தான் இந்த காணொளி. ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் உள்ளடக்கிய இந்த காணொளியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொளிக்குள்ள போகலாம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளுள் மூன்றாம் படை வீடாக திகழ்வது பழனி திருக்கோவில். இந்த ஆலயத்தின் பழமையான நவபாஷான சிலை போகர் சித்தரால் செய்யப்பட்டது. பதினெட்டு சித்தர்களுள் ஒருவரான போகர் திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடி மெய்கண்ட சித்தர் குகையில் தான் இந்த நவபாஷான சிலையை செய்திருக்கிறார். இதற்கு அடையாளமாக சிலை செய்வதற்கு போகர் மூலிகைகளை அரைத்த உரல் இன்றளவும் அங்கு காணப்படுகிறது. சிலையை செய்து முடித்த போகர் செவ்வாயின் ஆதிக்கம் உள்ள பழனி மலையை தேர்வு செய்து அங்கு பிரதிஷ்டை செய்திருக்கிறார். அந்த சிலை பல ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மூலிகைகளால் செய்யப்பட்டிருக்கிறது. மனிதனைப் போலவே இரவில் அந்த சிலையில் இருந்து வியர்வை வெளியேறும் என்பதும் நாம் அறிந்த ஒன்றுதான். திண்டுக்கல்லுக்கு அருகில் இருக்கும் கன்னிவாடி சோமலிங்கபுரத்தில்தான் நால்வர் மலை என்று அழைக்கப்படும் அரிகேச பர்வதம் அமைந்திருக்கிறது. அந்த மலையின் அடிவாரத்தில்தான் போகர் சிலை செய்த இடமும் அமைந்திருக்கிறது. இந்த அரிகேச பர்வத மலையை தொலைவில் இருந்து பார்க்கும் பொழுது மகாவிஷ்ணு கால் நீட்டி படுத்திருப்பது போலவும் அவருக்கு அருகில் தலைமாட்டில் சிவலிங்கம் ஒன்று இருப்பது போலவும் காட்சியளிக்கிறது. திண்டுக்கல்லிலிருந்து ஒட்டஞ்சத்திரம் செல்லும் சாலையில் கன்னிவாடிக்கு அருகே அமைந்திருக்கும் மலையின் அடிவாரத்தில்தான் மெய்கண்ட சித்தர் குகை கோவில் அமைந்திருக்கிறது. இந்த குகையில்தான் போகர் சித்தர் முருகன் திருவுருவத்தை செய்திருக்கிறார் நவபாஷாணத்தினால். இதற்கு அருகிலேயே சோமலிங்கேஸ்வரர் திருக்கோவிலும் அமைந்துள்ளது. கன்னிவாடியிலிருந்து செம்பட்டி போகும் வழியில்தான் இந்த ஆலயம் உள்ளது. தென் வடல் ரோட்டின் கிழக்கே செல்லும் பாதையில் சென்றால் அழகிய மலையின் அடிவாரத்தில் இயற்கை எழில் சூழ இந்த குகை கோவில் அமைந்துள்ளது. திண்டுக்கல்லிலிருந்து கன்னிவாடி வரை மட்டுமே பேருந்து மூலம் வர முடியும். கன்னிவாடியிலிருந்து ஆட்டோவில் செல்லலாம். ஆட்டோவில் சென்றாலும் குகை கோவிலுக்கு ஒரு கிலோமீட்டர் தொலைவிலேயே ஆட்டோவை பார்க்கிங் செய்துவிட வேண்டும். அங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் காட்டு வழி பாதை, ஒற்றையடி பாதையில்தான் நடந்து செல்ல வேண்டும். வழியில் காட்டு பன்றிகள், காட்டு எருமைகளின் அட்டகாசமும் இருக்கும். தனியாக செல்வதை தவிர்க்க வேண்டும். ஒரு குழுவாகவோ அல்லது இரண்டு மூன்று நபர்களாகவோ செல்லலாம்.
அரிகேச பர்வதமலை என்ற பெயருள்ள இந்த மலையை கோரக்கர் மலை என்று வாகடம் என்ற நூல் கூறியிருக்கிறது. மெய்கண்ட சித்தர், குண்டலினி சித்தர், வாலையானந்த சித்தர், முத்தானந்த சித்தர் போன்ற ஞானியர்கள் வணங்கிய குகைக்கோவில் இது. அவர்களின் மடங்களும் இன்றும் இந்த பகுதியில் உள்ளது. இந்த தகவலை போகர் மலை வாகடம் என்ற நூல் கூறுகிறது. நீண்ட சிவலிங்கம் போல இருக்கும் இந்த மலையின் அழகை பார்த்து ரசிக்க நேரம் போவதே தெரியாது. அவ்வளவு அழகாக இருக்கும். இங்குள்ள குகை மிக ஆழமானது. தீப ஒளி சுடர் போன்ற அமைப்புடன் உள்ளே முற்றிலும் சிவலிங்க வடிவில் குடைந்து அமைந்திருக்கிறது. மெய்கண்ட சித்தர் தவம் செய்த குகை இது. இதனால் இந்த பகுதி அதிக அதிர்வுடன் அதீத சக்தியுடன் காணப்படுகிறது. நான் முன்னர் கூறிய நான்கு சித்தர்களும் இந்த இடத்தில் சிவபெருமானை சோமலிங்க சுவாமி என்ற திருப்பெயருடன் பிரதிஷ்டை செய்து வணங்கி அருள் பெற்று இருக்கிறார்கள். இந்த பகுதியில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பகுதிக்கு வந்த போகர் கௌரி பூஜை செய்வதற்கு தமக்கு அனைத்து லட்சணங்களும் பொருந்திய ஒரு பெண் வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். அவருடைய சீடர்களான கொங்கணரும் கரூராரும் பெண்களில் உயர்ந்த ரகமான பத்மினி ரக பெண்ணை தேடி செல்கிறார்கள். அப்படி ஒருத்தி அவர்களுக்கு கிடைக்கவே இல்லை. எனவே அந்த ரகத்தில் உள்ள ஒரு கற்சிலை ஒன்றுக்கு உயிரூட்டி பெண்ணாக மாற்றி இங்கு அழைத்து வந்திருக்கிறார்கள். அப்பொழுது போகர் கல் நீ வாடி என்று அழைத்திருக்கிறார். அதுவே மருவி கன்னிவாடியாக இப்பொழுது அழைக்கப்படுகிறது. இப்படி கற்சிலையை உயிரூட்டி கொண்டு வந்ததை கற்சிலை என்று அறிந்த போகர் கொங்கணரை தவளையாகவும் கரூராரை சித்த பிரம்மை பிடித்தவராகவும் மாறும்படி சாபம் கொடுத்திருக்கிறார். அப்பொழுது சித்தர்கள் எல்லோரும் கூடிய பொழுது கொங்கணரையும் கரூராரையும் காணாத அகத்திய முனிவர் அவர்கள் எங்கே என்று கேட்க நடந்த சம்பவங்களை புலிப்பாணி சித்தர் கூறியிருக்கிறார். எனவே போகரை கோபித்த அகத்தியர் முருகப்பெருமானை நவபாஷாணத்தினால் செய்து முடிக்கும் வரை உன்னுடைய சித்து பலிக்காது என்று சாபமிட்டிருக்கிறார். போகரோ அகத்தியரை வணங்கி, எனக்கு சித்து பலிக்கவில்லை என்றால் நான் எப்படி இந்த பணியை செய்வேன் என்று கேட்க அகத்தியர் ககன குளிகை என்கிற மாத்திரையை போகரிடம் கொடுத்து, இதை நீ வாயில் போட்டுக்கொண்டால் ஆகாய மார்க்கமாக உன்னால் பறக்கவும் முடியும், நவபாஷாண சிலையை செய்வதற்கு தேவையான சித்துக்களை மட்டும் செய்யவும் முடியும் என்று கூறியிருக்கிறார். ககன குளிகை மாத்திரையை பெற்ற போகர் நவபாஷாணத்தில் முருகன் சிலையை செய்து பிறகு சாப விமோசனம் நீங்கியதாக கூறப்படுகிறது. புராணங்களின் கூற்றுப்படி சித்தர்களின் குலதெய்வம் பத்து வயதுடைய பெண் குழந்தை வாழைத்தாய்.
இந்த கோவிலில் பால திரிபுர சுந்தரி என்னும் திருப்பெயரில் வாழைத்தாய்க்கு சிலை ஒன்று பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. இவரை குழந்தைகள் வந்து வழிபட்டால் ஞானம் கிடைக்கும் என்றும் விசேஷ நாட்களில் குழந்தைகளை கொண்டு இந்த சன்னதியில் கும்மி பாட்டு நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவதாகவும் கூறுகிறார். நவபாஷாணங்களை கொண்டு முருகப்பெருமானின் சிலையை வடிப்பதற்கு உதவியாக அகத்திய பெருமான் இங்கு ஒரு நீரூற்றை உருவாக்கியிருக்கிறார். அந்த நீரூற்று வேதிகை நீரூற்று என்று சொல்லப்படுகிறது. வேதிகை என்றால் வேதியியல், அதாவது மூலிகைகள் தன் நிறைந்த தன்மையுடைய நீர் என்பது பொருள். இந்த நீரை கொண்டுதான் முருகன் சிலையை அவர் உருவாக்கி இருக்கிறார். முக்கோண வடிவில் காட்சியளிக்கும் இந்த சுனையிலிருந்து ஒரு பக்கத்தில் இருந்து தண்ணீரை எடுத்து பருகினால் ஒரு விதமான சுவையும், மற்றொரு மூலையிலிருந்து தண்ணீரை எடுத்து பருகினால் வேறொரு சுவையும், மூன்றாவது பக்கத்தில் இருந்து தண்ணீரை எடுத்து பருகினால் மூன்றாவதாக வேறொரு சுவையும் காணப்படுகிறது. இப்படி அதிசயம் வாய்ந்த தண்ணீராக இந்த நீரூற்று காணப்படுகிறது. இந்த நீர் ஊற்றுக்கு நீர் எங்கிருந்து வருகிறது என்பதை அறியப்பட முடியவில்லை. இந்த வேதிகை நீரூற்றிலிருந்து ஒரு கையளவு தண்ணீரை எடுத்து நாம் பருகினால் நோயற்ற வாழ்வு வாழலாம் என்று சொல்லப்படுகிறது. இந்த நீரூற்றுக்கு சற்று கீழே இறங்கி சென்றால் ஒரு வில்வ மரம் ஒன்று அமைந்துள்ளது. அந்த வில்வ மரத்தின் சிறப்பு என்னவென்றால், இந்த வில்வ மரத்தின் தழைகள் இலைகள் பதிமூன்று இதழ்களாக காணப்படுகிறது. இது மிக மிக விசேஷமானது. மகா வில்வத்தையும் விட அபூர்வமானது இந்த வில்வம் என்று சொல்கிறார். நீரூற்றுக்கு மேலே இருக்கும் மெய்கண்ட சித்தர் தவமேற்றிய குகையில்தான் போகர் சித்தர் நவபாஷான முருகர் சிலையை உருவாக்கி இருக்கிறார். தற்பொழுது இந்த குகைக்கு உள்ளே சிவலிங்கம் ஓவிய அமைப்பும் சித்தர் ஒருவர் அமர்ந்த நிலையில் இருப்பதை போன்ற ஓவிய அமைப்பும் காணப்படுகிறது. சிவலிங்க வடிவில் சித்தரா அல்லது சித்தர் வடிவில் சிவலிங்கமா என்று யோசிக்கும் விதமாக ஆச்சரியமாக அமைந்துள்ளது. இந்த குகைக்குள் பக்தர்கள் சென்று வர அனுமதி கிடையாது. பக்தர்கள் உள்ளே செல்வதை தவிர்ப்பதற்காக அந்த குகைக்கு உள்ளே பதினான்கு வயதுடைய பாலமுருகன் சிலையை பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள். தற்பொழுது உலகம் நிலையில்லாதது என்பதை உணர்த்த ஆண்டியின் திருக்கோலத்தில் இந்த குகைக்குள் முருகப்பெருமான் தற்பொழுது காட்சி தருகிறார். இந்த குகையை சுற்றியுள்ள பாறையில் ஆங்காங்கே சிறு சிறு துவாரங்களையும் பார்க்க முடிகிறது. அதாவது கருவூர் சித்தரும் மெய்கண்ட சித்தரும் கொங்கணரும் இந்த தலத்திற்கு அடிக்கடி அரூப நிலையில் தவளைகளாகவோ பாம்புகளாகவோ கூட வந்து இங்கு சற்று நேரம் தவம் இருந்து சிவபெருமானை பூஜித்து விட்டு திரும்பி செல்வதாக இங்கிருப்பவர்கள் கூறுகிறார்கள். சித்தர்கள் அரூபமாக வந்து செல்வதை நம்மால் பார்க்க இயலாது, ஆனால் உணர முடியும். போகர் சித்தர் முருகப்பெருமானின் நவபாஷாண சிலையை செய்வதற்கு உதவியாக இருந்தவர் புலிபாணி சித்தர். அந்த மூலிகைகளை எல்லாம் ஒரு பாறையில் இருக்கும் உரல் போன்ற ஒரு அமைப்பில் போட்டு அரைத்து கொடுக்கும் பணியை அந்த புலிபாணி சித்தர் செய்து வந்திருக்கிறார். அந்த உரல் போன்ற அமைப்பினை இன்றளவும் இந்த குகைக்கு அருகிலேயே நம்மால் பார்க்க முடிகிறது. மூலிகைகளை அரைத்த இடம், மூலிகைகளை ஒன்றாக கலந்த இடம் என்று ஏராளமான தடயங்களை, அடையாளங்களை இன்றளவும் இந்த குகைக்கு அருகிலேயே நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த குகை கோவில் தினசரி காலை ஒன்பது மணி முதல் ஐந்து மணி வரை நடை திறக்கப்பட்டிருக்கும். பரிகார பூஜைகள் எதுவும் இங்கு கிடையாது. பிரதோஷம், பௌர்ணமி, அமாவாசை, சிவராத்திரி ஆகிய நாட்களில் விசேஷ பூஜைகள் இங்கு நடக்கும். நவ தானியங்களில் அபிஷேகம்தான் சிறப்பு இங்கு. மூலிகைகள் நிறைந்த காடு இது. உடலுக்கு புத்துணர்ச்சி கிடைக்கும் பகுதி. தியானம், மூச்சு பயிற்சி ஆகியவற்றை இங்கு வந்து செய்வது மிகவும் சிறந்தது. சீனா, ஜெர்மன், மலேசியா ஆகிய நாடுகளிலிருந்தும் பக்தர்கள் ஏராளமானோர் இந்த வனப்பகுதிக்கு வந்து செல்கிறார்கள். இது முற்றிலும் தடை செய்யப்பட்ட வனப்பகுதி என்பதால் பிளாஸ்டிக், எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்கள் ஆகியவற்றை இங்கு கொண்டு வரக்கூடாது. ஆலயத்திற்கு வரும் அன்பர்கள் கண்டிப்பாக போட்டோ எடுக்கவோ வீடியோ எடுக்கவோ அனுமதி கிடையாது. அமைதியும் அழகும் நிறைந்த இந்த மெய்கண்ட சித்தர் குகை மற்றும் சோமலிங்கேஸ்வரர் திருக்கோவிலை தரிசித்தால் ஞானமும் முக்தியும் நிச்சயம் கிட்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.